அனைவருக்கும் வணக்கம். இப்பதிவில் அட்சய திருதியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கஜகேசரி ராஜயோகத்தால் இந்த ஐந்து ராசிகளுக்கு அதிக லாபம் கிடைக்கும். அட்சய திருதியை நன்னாளில் ரிஷப ராசியில் குரு மற்றும் சந்திரனின் சேர்க்கை காரணமாக kajakesari rajayogam உருவாகிறது. ஒருவரின் வாழ்க்கையில் செல்வ செழிப்பு, நம்பிக்கை, பொருளாதாரம் உயர்வு முதலான தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய இந்த நாளில் எந்தெந்த ராசிகளுக்கு அதிக லாபம் கிடைக்கும் என தெரிந்து கொள்வோம். மகாபாரதத்தில் பாண்டவர்களுக்கு கிருஷ்ணர் கேட்டதெல்லாம் தரக்கூடிய அக்ஷய பாத்திரத்தை வழங்கிய நன்னாள்தான் இந்த அட்சய திருதியை. இந்த அற்புத நாளில் குரு சந்திர சேர்க்கையால் உருவாகக்கூடிய கஜகேசரி, சுக்கிரன் புதன் சேர்க்கையால் உருவாகும் லக்ஷ்மி நாராயண ராஜயோகத்தால் நீங்கள் செய்யக்கூடிய வேலை, தொழில், வியாபாரத்தில் முன்னேற்றங்கள் உருவாகும். எந்தெந்த ராசிகள் அதிர்ஷ்டத்தை பெற உள்ளனர் என தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு அட்சய திருதியை நன்னாளில் உருவாகக்கூடிய ஆதியோகங்களால் லக்ஷ்மி தேவி மற்றும் குபேரனின் ஆசீர்வாதம் கிடைக்கும். நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் அதில் வெற்றி நிச்சயம். தடைப்பட்ட வேலைகள் முடிக்க முடியும். பணியிடத்தில் மூத்த அதிகாரிகள் ஆதரவும் புதிய பொறுப்புகளால் அதிகாரமும் கிடைக்கும். முதலீடு தொடர்பான நல்ல விஷயங்கள் செய்வீர்கள். புதிய தொழிலை தொடங்குவதற்கான சாதகமான சூழல் உருவாகும். அன்பார்ந்த mithunam ராசி நேயர்களே, மிதுன ராசி சேர்ந்தவர்களுக்கு இந்த அட்சய திருதியை நாளில் தனயோகங்களால் மிகவும் சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் பெரிய லாபம் பெறுவீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. வேலை தேடுபவர்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் நிதிநிலை சிறப்பாக இருக்கும். பணப்பற்றாக்குறையில் இருந்து விடுபடுவீர்கள். பெற்றோருடன் உறவு மேம்படும். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். உங்கள் வேலைகளையும் எளிதாக முடிக்க முடியும். அன்பார்ந்த simmam ராசி நேயர்களே, சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு அட்சய திருதியை மிகவும் நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கப் பெறுவதாக இருக்கும். பல துறைகளில் வெற்றி பெறுவீர்கள். நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த வேலைகளை முடிக்க முடியும். அலுவலகத்தில் சிறப்பான செயல்பாடுகளால் வெகுமதி பெறுவீர்கள். மூத்த அதிகாரிகளின் அன்பை பெறுவீர்கள். பணியிட சூழல் சிறப்பாக இருக்கும். நீண்ட காலமாக வீடு, நிலம் வாங்க நினைப்பவர்களுக்கு நேரம் சாதகமாக இருக்கும். அன்பார்ந்த thulam ராசி நேயர்களே, thulam ராசியை சேர்ந்தவர்களுக்கு அட்சய திருதியை நன்னாரி உருவாக்கும் அற்புத யோகங்களால் வாழ்க்கையில் மகிழ்ச்சி தரக்கூடியதாக அமையும். பல மடங்கு லாபம் கிடைக்கும். உங்களுக்கு ஆண்டு முழுவதும் வருமானம் உயர்வதற்கான வாய்ப்பு உண்டு. நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் லாபம் அதிகரிக்கும். புதிய வீடு, வாகனம் வாங்கும் வாய்ப்பு உண்டு. பிறரிடம் சிக்கியுள்ள பணம் திரும்ப கிடைக்க வாய்ப்பு உள்ளது. உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை நிறைந்ததாக அமையும். உங்களின் தலைமைத்துவ திறன் அதிகரிக்கும். குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிட வாய்ப்பு உண்டு.
அன்பார்ந்த meenam ராசி நேயர்களே, மீன ராசிக்கு இந்த அட்சய திருதியை நாளில் சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிப்பதற்கான சூழல் உருவாக்கும். நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையிலும் நேர்மறையான பலன்கள் கிடைக்கும். புதிய வீடு அல்லது கார் வாங்கும் கனவு நனவாகும். பிறரிடம் சிக்கியுள்ள பணம் கிடைக்கும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய பொறுப்புகள், அதிகாரம் கிடைக்கும். மகாலட்சுமியின் அருளால் வாழ்க்கையில் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். இது போன்ற மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள விருப்பம் இருந்தால் please subscribe my YouTube channel. Thank you.